நான் anganwadi ஜாபுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். எனக்கான இன்டர்வியூ நேற்று தான் நடந்தது. அப்போ வந்து ஒரு two thirty to four thirty தான் எனக்கு டைமிங் கொடுத்துருந்தாங்க. நான் நல்லாவே ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். யூடியூப்பெல்லாம் பார்த்து இந்த கொஸ்டின் கேட்பாங்க, அந்த கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனேன். பட் அங்கே எனக்கு எந்த கொஸ்டினுமே கேட்கல. நான் டூ ஓ கிளாக் உள்ளே போயிட்டேன். பட் எனக்கு சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் என்னை கூப்பிட்டாங்களே. கூப்பிட்டுட்டு என்ன எந்த ஒரு கொஸ்டினுமே கேட்கவே கிடையாது. என்ன சமையல் பண்ணீங்க இன்றைக்கி அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதில் என்ன சத்து இருக்குது, உங்கள் பசங்களுக்கு ஹெல்த்தியாக என்ன கொடுக்குறீங்க, அந்த மாதிரி மட்டுமே கேட்டாங்களே தவிர மற்றபடி வேறு எந்த கொஸ்டினுமே கேட்கவே இல்லைங்க. நானும் நல்லா ஆன்சர் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட ஓகே அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் சென்டருக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ், அதனால் எனக்கு வந்து தூரம்னு சொல்லிட்டு மென்ஷனே பண்ணிட்டாங்க. அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. பட் அதுவுமே அந்த anganwadi சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் மட்டும்தான். ஸோ யாருமே பயப்படாமல் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். நமக்கு கிடைக்குதா இல்லையான்னு அப்புறமா தான் தெரியும். Thank you.